வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு பாருங்கோ அப்பம் சுடப்புறன். ராகி மாவு, குரக்கன் மா, கேழ்வரகு மா, கேப்பமான்னு சொல்லி இதுக்கு பல பேர்கள் உண்டு. நான் இந்த குரக்கன் மாவில் தான் இன்றைக்கு அப்பம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் சிவப்பு பச்சை அரிசியும் போட வேணும். சிவப்பு பச்சை அரிசி ஒரு கப்புன்னு சொன்னால் ஒரு கப் ராகி மாவு எடுக்கலாம், குரக்கன் மா. மற்றது கொஞ்சம் போல் சோறு, இளநி தண்ணி, இளநி. இந்த இளநியை பாருங்கோ, இது நேற்று உடைச்சி வச்சு நான். இன்றைக்கு ஒரு நாள் இந்த இளநீ அது கொஞ்சம் புளிச்சதால் கலர் மாறிட்டுது. இதை புல்லாக விட்டு குழைச்சோம்டா இப்போ எங்களுக்கு 9:30 நேரம் காலமே ஒரு 4 மணத்தியாலத்திலே நல்லா புளிச்சு வந்துடும். அப்போ எங்களுக்கு அந்த டைம் சரி வராது. அதனால் நான் புது இளநியை விட்டு குழைக்கிறேன். அப்போ ஒரு 6-7 மணத்தியாலத்தில், 7-8 மணத்தியாலத்தில் நல்லா அப்பம் சுடலாம். முதல்ல இந்த அரிசியை அடித்து கொண்டு வாரேன். அரிசியை வந்து நான் இந்த இளநீ தண்ணியில் தான் அடிக்க போகிறேன். ஃபுல்லாகவே விடுறேன். இந்த அரிசியோட சோறையும் போடுவோம். சோறுண்டா போல் கணக்காக போடக்கூடாது, ஒரு கொஞ்சம் போட்டால் காணும். இல்லைண்டா கூட சோறு போட்டோம்ண்டா அந்த அப்பத்தின் நடுவுக்குள்ளே வந்து களித்தன்மையாக இருக்கும். ஒரு கணக்காக போடணும். கஞ்சிக்கு பதிலாக சோறு போடுறோம். இப்போ பாருங்க, இந்த குரக்கன் மாவை வந்து மிக்ஸி ஜார்லேயே அடித்து வச்சுருக்கிறேன். அந்த மாவோடு சேர்த்து இப்படி வடிவாக விட்டு குழச்சி வைக்க போகிறேன். விரும்பினால் இதில் ஒரு தேக்கரண்டி, கணக்காக விடக்கூட ஒரு தேக்கரண்டி அளவில் ஒரு சொட்டு விட்டால் அந்த அப்பம் நல்ல வடிவாக புளிச்சு வரும். பாருங்க, நான் ஒரு தேக்கரண்டி அளவு தான் போடுறேன். ஏன்டா எனக்கு தெரியும், என்ன இளநீ புது இளநீ விட்டு நான் சோறு போட்டேன் நான். அப்போ இந்த ஒரு கொஞ்சம் விட்டாலே காணும், நல்லா புளிச்சு வந்துடும். இதை நல்லா வடிவாக குழச்சி வைக்க போகிறேன். குழச்சி வச்சுட்டு இப்போ எங்களுக்கு 9:30 நேரம் விடிய காலமே பின்னேரம் ஒரு 5-6 மணிக்கு சுடைக்குள்ள எடுத்து காட்டுறேன். இது பாருங்கோ, ரெண்டாம் பால். இந்த கப்பை வந்து கொஞ்சம் கழுவி விட்டால் நல்லம் தானே, அருமந்த தானே. இப்போ இந்த ரெண்டாம் பாலில் கொஞ்சமாக விட்டு கழுவி எடுத்து இதுக்கு ஊற்றி கரைச்சி விட போகிறேன். இது இப்போ இதில் இருந்து ஓய்வெடுத்து புளிக்கட்டுக்கும் நல்ல வடிவா. பாருங்கோ, இப்போ அப்பமா வந்து புளிச்சிட்டுது, குரக்கன் அப்பமா. இப்போ 7 மணி. இப்போ இறுக்கமாக இருக்கிறபடியால் மா வந்து இறுகிடும். இப்போ ரெண்டு அம்பாலை விட்டு கரைக்க போகிறேன். இது முதல் அம்பால் அப்பத்துக்கு விட்டு குழை சுடுறதுக்கு இந்த வடிவை கரைக்க வேணும்.
அப்பச்சட்டி வந்து நல்லா சுட வேணும். அப்போ தான் வாக்கைக்கும். பாருங்கோ, குரக்கன்மா அப்பம் நல்லா சூப்பராக வருது. பாருங்கோ, அப்பத்தை நல்ல சட்டி மாதிரி இருக்குது, நல்லா மொறு மொறுண்டு. அது இந்த செட்டை என்று சொல்கிறது, இந்த விளிம்பை நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த அப்பம், குரக்கன்மா அப்பம். நீங்களும் இதே போல் அப்பம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். நல்ல நைஸ் மாதிரி இருக்குது, மொறு மொறுப்பாயும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த அப்பம்.